அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைய தேதி 21 முதலாம் மாதம் 25 2025ஆம் ஆண்டு. நான் ஒரு form சம்பந்தமான ஒரு பதிவொன்றுக்காகத்தான் இந்த வாய்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு form ஒன்று கிட்டத்தட்ட நான் அந்த அஸ்வஸ்ம சம்பந்தமாக உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். நான் 300 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலை என்கிற ஒரு செய்தி தான் சொல்லியிருப்பேன் நான். அந்த மாணவர்களுக்கான form தான் இந்த டிஸ்பிளேல காட்டுப்படுற அந்த form. அந்த form வந்தது ஒரு வெரிஃபிகேஷனுக்காக அதிபர்மாருக்கு நீங்கள் ஒரு எழுதி கொடுக்குறப்ப ஒரு பொருளை நாம் வாங்க போகிறோம்டா அதிபர்மாருக்கு என்ன செய்யணுமெண்டா ஒரு டாக்குமெண்ட் இருக்கணும் தானே. அந்த டாக்குமெண்ட்டுக்காகத்தானே இந்த form அண்டு கிரியேட் பண்ணி செய்திருக்காங்க. அதுக்கும் அதில் கீழே போட்டிருக்கிற சம்பந்தம் கிராம சேவையாளர் விதப்புரை என்றால் இருக்கும், வகுப்பாசிரியருங்கிறது செய்யப்படுகிறது. அதுவும் சில நேரம் கிராம சேவையாளர்களுக்கு யாருக்குமே அனுமதி கொடுக்கல. அந்த 300 மாணவர்களுக்கும் குறைவான பாடசாலையில் உள்ள 6000 ரூபா பெறுகின்ற, அதாவது அப்பியாச கொப்பியலுக்கான 6000 ரூபா பெறுகிறதுக்கு கிராம சேவையாளர் கூட எந்த பிரதேச செயலாளர்களின் ஊடாகவும் சிக்னேச்சர் வைக்க சொல்லி சொல்லலை. நல்லா விளங்கி கொள்ளணும். இப்போ என்ன நடக்குதுண்டா, இங்கே நேற்றும் ஒரு செய்தி ஒன்று எனக்கு வந்துச்சு. அது எப்படி வந்துச்சுன்னா, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களின் ஊடாக இந்த ஃபோமையே நிரப்பி கொடுங்க அப்படின்ட்டு. அந்த பெரிய அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம்ங்கிற ஒரு நிர்வாகம் இப்படி தலைப்பு இல்லாமல் அவங்களோட லோகோ இல்லாமையா இந்த form அனுப்புவாங்க? எல்லாரும் அந்த செய்தியை கிரியேட் பண்ண என்ன யாருன்னு தெரியல. இந்த செய்தியை கிரியேட் பண்ணி விட்டுக்கிற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளாக்களுக்கும் 10,000 ரூபாய் பெறுமதியான அப்பியாச கொப்பியல் கொடுக்குற இந்த form, இந்த சேம் ஃபார்மை தான் அனுப்பியிருக்கிறேன். எல்லாரும் எனக்கிட்டையும் வார ஃபோட்டோ காப்பி அடிங்கன்னா நான் இனி எனக்கு தெரிஞ்ச அளவில் இதை சொல்லி இல்லை இது அப்படி இல்லைங்க. நான் இது சம்பந்தமாக விசாரிக்கணும்னு ரெண்டு இடத்துலையும் விசாரித்தேன். ஒன்று கிராம சேவையாளர் கேட்டேன், 10,000 ரூபாட form ஒன்றுமாய் இந்த மாதிரி ஒரு form இந்த சேம் ஃபார்மை எல்லா பெற்றோர்களும் இதை அனுப்புகிறாங்க எனக்கு, இதை பிரிண்ட் பண்ணினா நீங்கள் கையெழுத்து வச்சு கொடுப்பீங்களா கேட்டேன். 2 GS மாட்டை நான் செக் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, இல்லை எனக்கு பிரதேச செயலாளத்தால் எந்த அனுமதியும் எனக்கு கிடைக்கல, ஆனால் நாங்கள் வச்சு கொடுக்க மாட்டோம். முதலாவது பிரச்சனை முடிஞ்சு.
ரெண்டாவது, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் நிர்வாகம் இருக்குது, பிரதேச செயலகத்துக்குள்ள இருக்கும். ஒரு டிவிஷனல் செக்ரட்டரியோட ஆஃபீஸில் அதுக்குண்டு ஒரு தனி யூனிட் இருக்குது. அவங்கள்ட்டையும் நான் கேட்டேன், அவங்ககிட்டையும் கேட்டேன், இல்லை அப்படி ஒன்று இல்லை, அது எங்களுக்குண்டு வேறு form வரும், அது வந்தால் அதைத்தான் நாங்கள் இஷ்யூ பண்ணுவோம், அப்படி ஒன்றும் இது வரைக்கும் வரல என்று அவங்களும் உறுதிப்படுத்தினாங்க. அப்போ நாங்கள் கேட்டோம், நீங்கள் யாராச்சும் இதில் சிக்னேச்சர் பண்ணுறதுக்கு ஒத்தரைசேஷன் இருக்கா அப்படின்னு இல்லை, வந்து எங்கட என்ன எங்களுக்கு நேம் இருக்கு, அதுக்கு இதில் மேலே தலைப்பு போட்டிக்கு மாணவர்களுக்கான காகிதாதி எழுதுபொருள் நிறுவனத்துக்கான விண்ணப்பம், இதுதான் அதில் டைட்டில். அப்போ வெளிநாட்டு வேலைவாய்ப்புன்னு சொல்லி வரணுமே, அதிலே அது வாரணம் இப்படி முடியாது இந்த form. இது வந்து உண்மையிலேயே திருப்பவும் சொல்கிறேன், 300 மாணவர்களுக்கும் குறைவான பாடசாலையில் உள்ள மாணவர்களுக்கான 6000 ரூபா கொடுப்பனவுக்கான வந்த ஒரு சின்ன ஒரு form உண்டு. இது ஒரு தனியார் ஒரு ஒரு பாடசாலையில் ஒரு கிரியேட் பண்ணி செஞ்சுருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு டாக்குமெண்டேஷன் வேணுமென்றதுக்காக செய்த வேலை இது. அதால் நீங்கள் யாருமே இந்த form அனுப்பி இதுக்கு 10,000 வரும் அதுக்கு 5,000 வரும்ங்கிறது இல்லை. ஒரு விஷயத்துக்கு ஒரு form தான் வரும். அந்த விஷயம் இந்த சம்மந்தப்பட்டது. அதில் இவங்களும் செய்யாத ஒரு வேலையினால மேலே டைட்டில் போட்டிருக்கலாம் 6,000 ரூபா கொடுப்பனவுக்கான 300 மாணவர்கள் குறைவான அந்த பாடசாலை அந்த டைட்டிலை போட்டு செய்திருக்கலாம். செய்திருந்தால் அது ஓகே. ஆனால் நடந்த விஷயம் இப்படித்தான். இதுதான் இது. இந்த form சம்மந்தமாக பெருசாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. எந்த கிராம சேவை உத்தியோகத்தரும் உங்களுக்கு கையெழுத்து வச்சு தர மாட்டாங்க. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் இருக்கிற எந்த பிரதேச செயலாளர்களுக்கு கீழே இருக்கிற எந்த அமைப்பும் இதுக்கு உடன்பாடு இல்லைங்கிறதையும் நான் இதில் தெளிவுபடுத்துகிறேன். அது வந்தால் நான் எனக்கும் கிடைக்கும், நான் உங்களுக்கு தெளிவான விடயங்களை சொல்லுவேன். எல்லாருக்கும் ஆர்வம் தான், எல்லாருக்கும் எல்லாம் வேண்டணுமென்ற ஆர்வம் தான். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதுக்குரிய form தான். இதுக்கான ஒரு விஷயத்தை சொல்லணுங்கிறதுக்காக இந்த முறையாக சொல்லியிருக்கு. சரிதானே?